தருமபுரி அரசு கல்லூரியில் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டிகளை அண்மையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் இந்த மாரத்தான் போட்டிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இப்போட்டிகளில் பங்கேற்று முதல் பத்து இடங்களை பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித் தலைவர் அரசு பெண் குழந்தைகளுக்கும் மகளிருக்கும் செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் பெண் குழந்தைகள் அவர்களை எதிர்காலத்தை பாதுகாக்கும் மற்றும் உயர்த்தும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டது தருமபுரி மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது தருமபுரி பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையம் சார்பில் நபார்டு வங்கி நிதி உதவியுடன் அண்மையில் நவீன அறிவியல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பின் மூலம் நிலையான பால் உற்பத்திக்கான கால்நடை பண்ணையகம் என்ற தலைப்பில் ஒருநாள் மாவட்ட அளவிலான கருத்தரங்கு நடைபெற்றது இந்த கருத்தரங்கில் வேளாண் இயக்குனர் திரு குணசேகரன் பங்கேற்று தருமபுரி மாவட்டத்தில் வேளாண்மை மற்றும் கால்நடை இணைத்து ஒருங்கிணைந்த வருவாய் ஈட்ட இது போன்ற கருத்தரங்குகள் மிகவும் அவசியம் என குறிப்பிட்டார் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மா ஆ வெண்ணிலா பேசும்போது அறிவியல் நிலைய செயல்பாடுகள் பற்றியும் விவசாயிகள் வேளாண்மை அறிவியல் நிலைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார் நபார்டு வங்கியின் தருமபுரி மாவட்ட மேலாளர் திருமதி சீபா சங்கீதா கலந்து கொண்டு விவசாயிகள் முன்னேற்றத்திற்கு நபார்டு வங்கி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக எடுத்துரைத்தார் இக்கருத்தரங்கில் எட்டுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் விவசாயிகளுக்கு விரிவுரை வழங்கப்பட்டது தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் தருமபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலம் தொப்பூர் கணவாய் பிரிவு சீரமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் திட்டப் பணிகளை அண்மையில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு ரே சதீஷ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் தொப்பூர் கணவாய் பகுதியில் ஏற்படும் தொடர் சாலை விபத்துக்களை தவிர்க்கும் வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சாலை பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் தொப்பூர் கணவாய் பிரிவு சீரமைப்பை மேம்படுத்துதல் திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சென்னையில் பொங்கல் விழாவின் போது தமிழ்நாட்டின் நாட்டுப்புற கலைகள் அயல் மாநில நாட்டுப்புற கலைகள் செவ்வியல் கலைகள் இடம்பெறும் வகையில் சென்னை நம்ம ஊரு திருவிழா நடைபெற்றது கடந்த ஆண்டு கோயம்புத்தூர் தஞ்சாவூர் வேலூர் சேலம் திருநெல்வேலி காஞ்சிபுரம் மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய எட்டு இடங்களில் நம்ம ஊரு திருவிழா நடத்தப்பட்டது இவ்வாண்டும் இந்த எட்டு இடங்களில் இத்திருவிழா நடத்தப்பட உள்ளது இந்த விழாவில் நிகழ்ச்சி நடத்த விரும்பும் கலை குழுக்களின் நிகழ்ச்சி பதிவு தமிழ்நாட்டில் தருமபுரி உள்ளிட்ட அனைத்து மா மாவட்டங்களிலும் மார்ச் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மேற்கொள்ளப்பட உள்ளது தருமபுரி மாவட்டத்தில் சார்ந்த கலைக்குழுக்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் இதற்கான பதிவு நடைபெற உள்ளது மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு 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 ஐந்து ஏழு இரண்டு நான்கு நான்கு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது தருமபுரி பேருந்து நிலையத்தில் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் பொருட்டு வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நகர பேருந்துகள் தனியார் பேருந்துகள் ஆட்டோ ரிக்ஷாக்கள் மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி வாகனங்களுக்கு பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஒட்டு வில்லைகள் ஒட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் தொடங்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து தருமபுரி பேருந்து நிலையத்தில் சமூக நலத்துறையின் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் குறித்தும் குழந்தை திருமணம் மற்றும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் குழுவினரால் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது இதில் ஏராளமான அரசு அலுவலர்களும் பொதுமக்களும் பங்கேற்றனர் தருமபுரி மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட உணவுப் பொருள் வளங்கள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் சார்பில் நுகர்வோர் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் உதவி ஆணையர் திருமதி நர்மதா மாவட்ட வளங்கள் அலுவலர் திரு செம்மலை உள்ளிட்ட பல்வேறு அலுவலர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்